இன்று மே மாதம் 21, 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 8, துல்கௌதா பிறை 12. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதாயம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தடங்கல். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கீர்த்தி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உழைப்பு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உதவி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அலைச்சல். சந்திராஷ்டமம் பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.